Sir location வந்துட்டோம் sir.
So எவ்வளோ ஆச்சு?
Sir one hundred and twenty rupees ஆச்சு sir.
One hundred and twenty rupees. இருங்க, ஐயோ ஒன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இருக்கு.
சார் டுவெண்ட்டி வேணுமே சார்.
பா டுவெண்ட்டி வேணுமே. பா மேடம், உங்ககிட்ட ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் இருக்கா?
இருங்க சார் பார்க்குறேன்.
ஆ
சீக்கிரம் சார், டைம் ஆகுது, கொஞ்சம் சீக்கிரம் கேளுங்க.
கொஞ்சம் சீக்கிரம் தர முடியுமா மிஸ்டர் ஆடம்ஸ்? இருக்கா இல்லையா?
இந்தாங்க சார்.
Thanks mister Adams, நான் உங்களுக்கு சீக்கிரம் தந்துடுறேன்.
Thank you sir.
Bye.
வரட்டா? மிஸ்டர் ஆடம்ஸ், உங்களை சிஇஓ கூப்பிட்றாரு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஆ சொல்லுங்கள் சார், கூப்பிட்டீங்களாமே?
எஸ். என்ன மிஸ்டர் ஆடம்ஸ், உங்களை ஜெனரல் மேனேஜர் வேலையை விட்டு தூக்கிட்டாராமே, கேள்விப்பட்டேன்.
ஆமாம் சார், தூக்கிட்டாங்க.
மிஸ்டர் ஆடம்ஸ், கவலைப்படாதீங்க. Welcome back to our company general manager. நீங்கள் அன்னைக்கு எனக்கு பண்ணது.
Thank you sir.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மிதுன். நீங்கள் பார்த்துருக்கிறது Mithoun Jai. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு அஞ்சு will Smith படங்களை நான் உங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தமிழ் டப்பில் கண்டிப்பாக அவைலபிளாக இருக்குதுங்க. இது எந்தெந்த வருஷம் ரிலீஸ் ஆச்சு, அதோட கதை அம்சம் என்ன, எந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது, இந்த மூணுத்தையும் வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக வந்து தரலான்றது தான் இந்த வீடியோ. ஸோ சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் அந்த பெல் ஐக்கனையும் அழுத்திட்டிங்கன்னா உங்களோட ஃபேவரட் ஸ்டார்ஸ், ஹாலிவுட் ஸ்டார்ஸ் இல்லை தமிழ் சினிமா, தெலுங்கு சினிமா, மலையாள சினிமா, யார் யார் படம் தமிழ் டப்பிங்லேயோ இல்லை இந்த ரீஜன் லாங்குவேஜஸ்லேயே இருக்குதோ அதை வந்து எடுத்து வந்து உங்களுக்கு தருவேன். ஒரு தரமான மூவி கலெக்ஷன்ஸை நான் உங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணுவேன். ஸோ ஏன் எந்தெந்த ஸ்டார்ஸ் வேணும்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். நீங்கள் ஓவராக பேசாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Bad Boys nineteen ninety ஃபைவ்ல வந்த இந்த ஒரு படம் மைக்கேல் பே என்கிற ஒரு லெஜெண்டரியான டேரக்டரோட முதல் படங்க. இந்த படத்தை நீங்கள் வந்து ஜியோ சினிமாவில் பார்க்கலாம், இல்லைனா வந்து ப்ரைம் சப்ஸ்கிரிப்ஷன் இருந்துச்சுன்னா அதுலேயும் பார்க்கலாங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நம்மளோட ரெண்டு முக்கியமான ஹீரோக்களான வில் ஸ்மித்தும் அவரோட ஃப்ரெண்டும் வேலை செய்கிறாங்க. அவங்க வேலை செய்கிற அதே போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து கோலமாவை வந்து ஒரு ரஷ்யன் எடுத்துகிட்டு போயிடுறான். அந்த ரஷ்யன் எப்படி அவங்க மீட்டு திருப்பி அவங்ககிட்டேருந்து அந்த கோலமாவை எடுத்தாங்கன்றது தான் மிச்ச கதை. இதில் வந்து நிறைய ஆக்ஷன், காமெடி, ஃபன் எல்லாமே இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு படம்னா பேட் பாய்ஸுங்க.
Men in Black இந்த படம் நைன்டீன் நைன்டி செவனில் வந்துச்சுங்க. இந்த படம் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் அந்த ஜானரை சேர்ந்த படம். இது வந்து நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் சோனி லிவ்லேயும் அவைலபிள் ஆகுதுங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கிற சகஜமாக வாழ்கிற மனுஷங்க உண்மையாலே மனுஷங்களா இல்லை ஏலியன்களா அப்படின்ற ஒரு கேள்வி வச்சு இந்த ஒரு ஃபுல் படத்தையும் நீல நிறமாக எடுத்திருப்பாங்க. ஸோ யா நம்மளோட will Smith வந்து எப்படி ஒரு சாதாரண போலீஸ் ஆஃபீஸராக இருந்து இந்த மென் இன் பிளாக் ப்ரோக்ராம்குள்ளே வந்து எடுத்துக்கொள்ளப்படுறாரு, அப்புறம் நம்மளை உலகத்தை நோக்கி வர ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து எப்படி நம்மளை காப்பாற்றுறாருன்றது தான் இந்த படத்தோட மீதி கதை. சூப்பராக ஃபன்னாக இருக்குங்க. நீங்கள் ஜாலியாக உட்காந்திங்கன்னா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு பேருக்கும் வந்து இந்த ஹியூமர்ன்றது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கும். ஸோ மறக்காமல் செக் அவுட் பண்ண வேண்டிய ஒரு படம்னா எம்ஐபி. Gemini Man டுவெண்ட்டி நைன்டீனில் வந்த இந்த ஒரு படம் ஆக்ஷன் சயின்ஸ் ஃபிக்ஷன் அந்த ஒரு ஜானரில் வரும். இது வந்து அமேசான் ப்ரைம்லேயும் நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, சகலகலா வல்லவன் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டாக இருக்கிற நம்ம வில் ஸ்மித்தை வந்து க்ளோன் பண்ணி அந்த க்ளோன் will ஸ்மித்தை வச்சு நம்மளோட சகலகலா வல்லவன் will Smith இருக்கிறார்ல அவரை போட்டு தள்ளுறதா வில்லனோட பிளான். அந்த பிளான் வந்து கரெக்டாக நடந்து முடிஞ்சுதா இல்லை ஃப்ளாப் ஆச்சான்றது தான் மிச்ச கதை. அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த கதையை இன்ஸ்பயர் பண்ணி தான் வந்து விபி இப்போது கோட் எடுத்திருந்தாருன்னு கேள்விப்பட்டிருந்தேன். ஸோ ஏன் நீங்கள் விஜய்னா ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் செக் அவுட் பண்ணிட்டு எதனா சிமிலாரிட்டிஸ் இருந்தால் கூட நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. I Am Legend two thousand செவனில் வந்து இந்த ஒரு படம் அமேசான் ப்ரைம்லேயும் நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் அவைலபிள் ஆகுதுங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜாம்பி வைரஸ் வந்து அட்டாக் ஆன நம்ம உலகத்தில் வந்து ஒரே ஒரு நபர் வந்து இம்யூனாக இருக்கிறாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா will Smith. அவர் வந்து அந்த வைரஸுக்கு க்யூர் கண்டுபிடிச்சாரா இல்லையான்றது தான் மிச்ச கதை. சூப்பராக இருக்கும். சோலோ பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துப்பார் நம்ம தலைவன். ஸோ நீங்கள் மறக்காமல் செக் அவுட் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த படத்தை நீங்கள் செக் அவுட் பண்ணலாம். ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் போகிறதே தெரியாது. ஸோ செக் அவுட் பண்ணுங்கள். I Am Legend. The Pursuit of Happyness two thousand சிக்ஸில் வந்து இந்த ஒரு படம் ஜி ஃபைவ்ல வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பேசிஸில் அவைலபிள் ஆகுது. நீங்கள் ஒரு சிக்ஸ்டி நைன் ருபீஸ் கட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த படத்தை ரெண்ட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த ஒரு படத்தோட கதை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, கஷ்டப்படுறாரு வேலை இல்லாமல் நம்ம ஹீரோ will Smith. அவர் கடைசியில் எப்படி வேலை கிடச்சி ஜெயிக்கிறாருன்றது தாங்க கதை. பட் அந்த இடத்த விட விதம்னு இருக்கிற அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு, அந்த கேரக்டர் வந்து எவ்வளோ இது பண்ணுது, இது ஒரு ரியல் லைஃப் இன்சிடெண்ட் வேறு. ஸோ மனுஷன் வந்து அவ்வளோ மெனக்கெட்டு நடிச்சிருப்பாப்புல. நம்மள மாதிரி பசங்களுக்கு ரொம்ப ரிலேட்டபுளாக இருக்கும். வேலை இல்லாமல் நல்ல ஒரு படிப்பு இருக்கும், ஆனால் வேலை இருக்காது. வேலை கிடைக்காம நம்மளோட வேலைகளை வந்து தட்டி பறிச்சுட்டு போகிறவங்க, அப்புறம் நம்மளை வந்து நிறைய பேர் ஏமாற்றுவாங்க. அது எல்லாமே வந்து இந்த படத்தில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிறைய கஷ்டப்பட்டேன்னா கண்டிப்பாக ஒரு நாள் நீ ஜெயிப்பேன்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளான இந்த படம் தான் பர்சியூட் ஆஃப் ஹாப்பினஸ். மறக்காமல் செக் அவுட் பண்ணுங்கள். மோட்டிவேஷனான ஒரு படம், சூப்பர் படம்.
ஸோ மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கஷ்டப்பட்டு உங்களுக்காக கண்டென்ட் எடுத்து வந்து மூவிஸ்லாம் ப்ரெசென்ட் பண்ணுறல. ஸோ அந்த இன்ட்ரோவையும் பாராட்டி ஒரு லைக்கை போடலாமே.
ஸோ ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க friends, and see you in another video. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எதனா வீடியோ சஜஷன்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கன்னா, எந்த ஸ்டார்ஸோட படங்களை பற்றி பேசணும், இல்லை எதனா படத்தை ரிவ்யூ பண்ணணும், அதோட படத்தை ரீ பிரேக் டவுன் எதனா பண்ணணும்னா கூட கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ ஏன் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் இடத்துல இருந்து விடைபெறுகிறது நான் உங்கள் மிதுன். பாய்.